தீபாவளினா நம்மளுக்கு சில விஷயங்கள் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆம், புது துணி, பட்டாசு, அப்புறம் பட்டிமன்றம். நம்ம சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட பட்டிமன்றம் இல்லாமல் தீபாவளி கம்ப்ளீட்டே ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமை குழந்தைகள் இங்கே வந்து இப்போ ஒரு பட்டிமன்றம் பண்ண போகிறாங்க. அதை பண்ணவங்க இவங்க தான் அமுதா. ஸோ அந்த குழந்தைங்க ரெடியாக இருக்கீங்களா? தயாராக இருக்கீங்களா? வாங்க.
தமிழ் ஸ்வீடனில் தமிழ் மாணவர்களுக்கு அதிகம் பயன் தருவது தமிழா பிறமொழியா? Which language is supporting the Tamil kids here in Sweden? Is it Tamil or the foreign language? Let's see.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, இங்கே வந்த அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரே மொழி பேசுறதில்ல. ஆஃபீஸ் ஃபோன் காலில் பெற்றோர்கள் ஆங்கிலம் பேசுகிறாங்க, நம்ம வீட்டில் தமிழ் பேசுகிறோம். சின்ன வயசு பாப்பா ஹெய் ஹூமர்துன்னு ஸ்வீடிஷில் பேசுது. அப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஸ்வீடனில் படிக்கிற தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் கற்றா பயன் தருமா, இல்லை பிற மொழிகள் கற்றா பயன் தரும்? ஆ அப் அதுக்கு விடை தேடுறக்கு பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இங்கே மூணு பேர் பிற மொழிகள் கற்றாதான் பயன் தரும்னு பேச வந்திருக்காங்க. இங்கே மூணு பேர் தமிழ் கற்றாதான் பயன் தரும்னு பேச வந்திருக்காங்க. முதல்ல சாய் அண்ணா பிற மொழிகள் கற்றாதான் பயன் தரும்னு பேச வந்திருக்காங்க. வாங்க.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டிமன்ற தலைப்பு பார்த்ததில் இருந்து எந்த சைட் பேசுகிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஆனால் இப்போ எனக்கு தெளிவாக இருக்குது. இந்த ஸ்வீடனில் இருக்கும் நாம தமிழ் நிறைய கற்றுக்கிறது பயன் தராது. ஏன் எப்படி சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ ஸ்வீடிஷோ இங்கிலீஷோ பேசுகிறோம், இல்லை எவ்வளோ தமிழ் பேசுகிறோம் அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தேன். தினமும் ஒரு மணி நேரம் தமிழ் பேசுகிறது அதிகம். ஏன்னா நம்ம மற்ற டைமில் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட மற்றும் டீச்சர் கூட இங்கிலீஷ் ஸ்வீடிஷ் தான் நிறைய யூஸ் பண்ணுறோம். ஏதாவது ஏதாவது வெளியே கூப்ப போக போது பிரவீன் அங்கிள் சினிமா டிக்கெட் புக் பண்ணது கூட இங்கிலீஷ் ஸ்வீடிஷை தான் நிறைய யூஸ் பண்ணுறோம். இப்போ உலகம் எங்கே போய்கிட்டு இருக்கு நடுவர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஈலான் மஸ்க் எடுத்துக்கோங்க. அவர் தாய்மொழி படித்து ராக்கெட் விட்டாரா? தமிழ் லேர்ன் பண்ணது அவசியம் தான் நடுவர். ஆனால் ஆனால் இந்த ஸ்வீடனில் இருக்கும் நாம தமிழ் நிறைய கற்றுக்கிறது ப பயன் தராது. அதனால ஸ்வீடிஷ் ஒரு இங்கிலீஷ் தான் பயன் தான் பயன் தரும் அப்படின்னு என் என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சாயன் நான் சொல்கிறது சரிதான். நம்ம ஸ்வீடிஷும் இங்கிலீஷும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த சைடு தமிழ் கற்றாதான் பயன் தரும்னு சஸ்மிதா அக்கா பேச வராங்க, வாங்க.
ஐயா, நம்ம தோழர் தமிழ் மொழியை தாய்மொழியாக வச்சுட்டு அது பயன் தராதுன்னு சொல்கிற கேட்டால் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. கூகுள் மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர், இப்போ தமிழ்லேயே வந்துடுச்சு. நான் ஒத்துக்கிறேன், எலான் மஸ்க் தமிழை படித்து ராக்கெட் விடலை. ஆனால் அவரோட தாய்மொழியை சிறப்பாக படித்ததுனால தான் ராக்கெட் விடுற அளவுக்கு சிந்திக்க முடிஞ்சுது. நான் இங்கே இருக்க எல்லாருக்கும் ஒரு ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன். தன் தாய்மொழியை சரியாக படிக்காமல் யாராவது இந்த உலகத்தை மாற்றிருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம். நம்ம தமிழ் மொழியை படிக்காமல் பிற மொழிகளை படிக்க நினச்சா பேஸ்மெண்ட்டே இல்லாமல் பில்டிங் எழுப்புற மாதிரி, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்கிற மாதிரி ஆயிடும். அதனால் நம்ம பேஸான தமிழை கற்றுக்கிட்டாதான் நமக்கு பயன் தரும்னு சொல்லி என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சஸ்மிதா அக்கா சொல்கிற மாதிரி தாய் தமிழ் மொழி தான் நம்ம தாய்மொழி. அதை ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பிற மொழிகள் கற்றுக்கலாம். இப்போ ஆர்யா அண்ணா இந்த சைட்லேருந்து பேச வராங்க, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசலாம் நடுவர் அவர்களே. நம்ம ஸ்வீடிஷ் பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறோம், ஸ்வீடிஷ் மொழியில தான் எல்லாமே படிக்கிறோம். ஸ்வீடிஷ் இங்கே இல்லாமல் நம்ம எதையுமே கற்றுக்க முடியாது. இப்போ ராக்கெட் விடுறது பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது எனக்கு சயின்ஸும் மேத்தும் நல்லா தெரிஞ்சு இருக்கணும். ஆனால் எனக்கு சயின்ஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னோட டீச்சர்கிட்ட கேட்கணுமாக்கணும், ஸ்வீடிஷில் கேட்கணும். தமிழ் வீட்டில் பேசுகிற அளவுக்கு தெரிஞ்சாலே போதும். நீங்களே சொல்லுங்கள் நடுவரே, ஸ்வீடிஷ் இங்கிலீஷ் தெரியாமல் இங்கே காலேஜ் அட்மிஷன் வாங்க முடியுமா? பட்ட படிப்புக்கு பட்ட படிப்புக்கு படிக்க முடியுமா?
அதுக்கு எனக்கு இன்னும் டைம் இருக்கண்ணா.
அதனால ஸ்வீடனில் வாழ்கிற மாணவர்கள் ஆகிய நம்ம Swedish, English, Dutch, German, Spanish போன்ற மற்ற ஐரோப்பிய மொழிகள் கற்றுக்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிச்சா ஸ்வீடிஷும் இங்கிலீஷும் தேவை தான். இப்போ இந்த சைடு ஜெயகீர்த்தி அக்கா பேச வராங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், வாங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, நம்ம எதிரணி நண்பர் சொல்கிறாரு ஸ்வீடிஷ் தெரிஞ்சால் மட்டும்தான் காலேஜில் சீட்டு கிடைக்குமா. அப்படி பார்த்தா இங்கே இங்கிலீஷ் ஸ்வீடிஷ் தெரிஞ்சிருக்கவங்க எல்லாருமே கிராஜுவேட்டாக இருக்காங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாலாம் இருக்குது. ஸ்வீடிஷ்னா என்னங்க? அது ஒரு மொழி. இவங்க அது மூலமாக தான் எல்லாம் கற்றுக்குறாங்க.
நமது எண்ணம், சிந்தனை, மனப்போக்கு, ஆக்கம், அறிவு எல்லாம் செம்மையாக இருக்கணும்னா தனித்தே இயங்கக்கூடிய நம்ம செம்மொழியான தமிழ் மொழியை தான் கற்றுக்கணும். நம்ம தாய்மொழியில் உள்ள அறம், கோட்பாடுகள், விழுமியங்கள் தனி மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் சமூகத்துக்கும் சேர்த்து எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே ஸ்வீடனில் நாம் எல்லாரும் தமிழ் தமிழர்களின் அடையாளமாக தூதுவர்களாக இருக்கோம். செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள்னு நம்ம பாரதியார் சொல்கிற மாதிரி நம் மொழியை கற்பதனால் கேட்டல், புரிதல், அறிவு, பிற மொழி கற்றல் திறன் அனைத்தும் மேம்பட வழிவகுக்கும். அதனால தான் ஸ்வீடன் அரசு எல்லாரும் அவங்க அவங்க தாய்மொழியை படிக்கணும்னு ஊக்குவிக்கிறாங்க, உதவியும் செய்கிறாங்க. இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம தாய்மொழியில் எடுக்கிற மதிப்பெண்ணை மேல் படிப்புக்கு கூடுதல் மதிப்பெண்ணாக எடுத்துக்கிறாங்கன்னு? அதனால் இந்த ஊரில் வாழ்கிற மாணவர்களாகவே நம்ம இருந்தாலும் தமிழ் மொழியை கற்பது கற்பது தான் பயன் தரும்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதியார் கூற்றெல்லாம் எடுத்துட்டு வந்து அழகாக சொன்னாங்க. நம்ம ஸ்வீடிஷ் கவர்மெண்ட் என்ன சும்மாவா தாய்மொழி கிளாஸஸ் வச்சுருக்காங்க? இப்போ இந்த சைட் கௌஷி அக்கா தயாராக உட்காந்துருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நம் தோழி ஜெயகீர்த்தி சொல்கிறாங்க தமிழ் படித்தா எக்ஸ்ட்ரா மார்க் கிடைக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா மார்க்குக்காக என் வாழ்க்கையில் எக்ஸ்ட்ராவாக படிக்கணுமா? இது எனக்கு கொடுமையாக இருக்குது. நீங்கள் படிப்பீங்களா நடுவரே?
அட எல்லாருமே என்னையே மாட்டி விடுறாங்கப்பா.
இங்கே எல்லாரும் தமிழ் படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஊர் ஆசிரியர்கள் எல்லாம் சொல்கிறாங்க இங்கிலீஷோ ஸ்வீடிஷோ கண்டிப்பாக கற்றுக்கணும்னு. இப்போ நான் ஸ்வீடன்ல இருந்துட்டு இங்கிலீஷோ ஸ்வீடிஷோ தெரிலனா என் வாழ்க்கை காமெடி சீனாக தான் ஆயிரும். எனக்கு எப்போவுமே ஒரு கேள்வி இருந்துச்சு, ஏன் நம்ம ஸ்வீடன்ல இருந்துட்டு தமிழ் கற்றுக்குறோம்? அது ஒரு நல்ல கேள்வியில். அது என் அப்பா கிட்டே கேட்டேன். என் அப்பா என்ன சொன்னாருன்னா, என் அப்பா நிறைய பாயிண்ட் சொன்னார். அதில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஊர் ஹோட்டலில் உட்காந்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணணுன்னா கூட தமிழில் தான் ஆர்டர் பண்ணும். அது ஒரு நல்ல பாயிண்ட். அது ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணணும்ல. அதனால தான் நம்ம ஊர் ஹோட்டலில் உட்காந்துட்டு வடிவேல் ஸ்டைலில் ஒரு வெங்காய தோசை கேட்டேன். அதுக்கு அவர் கியா பாயின்றாரு. கஷ்டப்பட்டு தமிழ் கற்றுக்கிட்டு அங்கே போய் ஒரு வெங்காய தோசை கேட்டால் அவர்கிட்ட பேச ஹிந்தி கூட கற்றுக்கணும் போல இருக்கே. இந்த ஊ இந்த ஊரில் எனக்கு ஒரு அங்கிள் தெரியும். அவர் வந்து பாப்பா அழுகுதுன்னு பால் வாங்க போனார் வில்லிஸில். அங்கே போய் முஜாலுக்கு வேணும் முஜாலுக்கு வேணும்னு கடைக்காரவங்கெல்லாம் ஓட வச்சுட்டாரு. இங்கே பாருங்க, ஸ்வீடன்ல இருந்துட்டு ஸ்வீடிஷ் தெரிலனா அழுகிற பாப்பாக்கு பால் கூட வாங்க தெ வாங்க முடியாது. ஸோ ஸோ இங்கே ஸ்வீடன்ல இருந்துட்டு ஸ்வீடன்லேருந்து ஸ்வீடிஷ் கற்றுக்கிறது தான் ரொம்ப நல்லது.
சட்டு புட்டுன்னு எங்கள் சைடில் கருத்து சொல்லி முடிச்சிருங்க நடுவரே.
பாருங்க மக்களே, ஸ்வீடிஷ் தெரியாம பால் வாங்கறக்கே கஷ்டப்படுறாங்க. இதுக்கு பதில் சொல்றது கஷ்டம் தான். இப்போ ஜஷ்னா அக்கா தமிழ் சைட்லேருந்து என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம தமிழ் மொழி தான் நம்ம உடல்ல இருக்க உயிர் மாதிரி. பிற மொழிகள் நம்ம உடல்ல இருக்க ஆடை ஆபரணங்கள் மாதிரி. நம்மை வளமாக்க பிற மொழிகள் வேண்டும் தான். எதிரணியினரே, நேசி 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 பிற மொழிகளை நேசி, ஆனால் சுவாசி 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 நம் தமிழ் மொழியை சுவாசி. நம் வாழ்றதுக்கு சுவாசம் தானே முக்கியம். நம்மை பெருசாக நேசிக்கிற தாத்தா பாட்டி கூடலாம் நம்ம நாமே இணைஞ்சிருக்கணும்னா அதற்கான முக்கிய பாலம் நம் தமிழ் மொழி தான். உலகத்தோடு நம்ம நாமே இணைஞ்சிருக்கணும்னா அதற்கான முக்கிய பாலம் பிற மொழிகள். ஆனால் நம்ம உள்ளத்தோடு நம்ம நாமே இணைஞ்சிருக்கணும்னா அதற்கான முக்கிய பாலம் நம் தமிழ் மொழி தான். இங்கே வாழ்கிற ஸ்வீடிஷ் மக்களே முதல்ல அவங்க தாய்மொழியை நல்லா கற்றுக்கிட்டு தான் இங்கிலீஷ் போன்ற பிற மொழிகளை கற்றுக்கிறாங்க. அவங்க எப்பொழுதுமே அவங்க தாய்மொழியை ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. சில நூறாண்டுகள் பழமையான ஸ்வீடிஷ் இங்கிலீஷே இப்படி இருக்கும் பொழுது சில நூறாண்டுகள் இல்லை, பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான நம்ம தமிழ் மொழியே நம்ம பெருமையாக தானே நேசி பெருமையாக தானே பார்க்கணும் நடுவர் அவர்களே. அது நமக்கு ஒரு கர்வம் தானே நடுவர் அவர்களே. இதெல்லாம் கூட விடுங்க. நம்ம இப்போ எங் இப்போ நம்ம எதுக்கு இப்போ எல்லாருமே ஒன்றா கூடி இருக்கோம்? நாட்டாலையா? இல்லை. மதத்தாலையா? இல்லை. படிப்பாலையா? இல்லை. மொழியால் தான். நம் தமிழ் மொழி நமக்கு ஒரு அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் பேரழகையும் கொடுக்குது. அதை பேணுவோம், காப்போம். இதெல்லாம் கூட விடுங்க. கொஞ்சம் இந்த எதிரணியை பார்த்தீங்களா? அவங்க தமிழையே கொல்றாங்க. அவங்களுக்கு தமிழ் ஒழுங்காக கூட பேச தெரியல. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா என்று எதிரணியை பார்த்து கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
அட அட, இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை, அழகா சொன்னீங்க ஜஷ்னா அக்கா. சரி, இப்போ நம்ம ரெண்டு பக்கம் கருத்துக்களையும் கேட்டுட்டோம். நம் பேச்சாளர்கள் தமிழோட பயன்களையும் பிற மொழிகளோட பயன்களையும் அழகாக சொன்னாங்க. இந்த உரையாடல் நம்மளை சிந்திக்க வைக்குது. நம்ம குழந்தைகளுக்கு கல்வி, வேலை, உலகத்தோட தொடர்பு, திறமைகளுக்கான வாய்ப்பு எல்லாத்துக்குமே மொழி தேவை. நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, ஊரோடு ஒத்துவாழ்னு.
நம்ம இந்த இடத்துல முன்னேறணும்னா மல்டி லிங்குவலாக இருக்கிறது மிகவும் அவசியம். ஆனால் தமிழ் நம்ம தாய்மொழி, நம்ம யார், நம்ம எங்கேருந்து வந்திருக்கோன்னு ஞாபகம் படுத்தும். அதுவும் பில பழமையானது. இப்படிப்பட்ட தமிழ் நம்ம முன்னோர்கள் கொடுத்த சொத்து. அதை நம்ம மெருகேற்றி காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது நம்ம கடமை. பிற மொழிகள் நம்ம எவ்ரிடே சர்வைவ் பண்ணுறக்கு உதவும். இப்போ நான் தீர்ப்புக்கு என்ன சொல்ல வரேன்னா, தமிழை செம்மையாக கற்றுக்கிட்டு அடித்தளத்தை அமைச்சு அதுக்கப்புறம் பிற மொழிகளை அடுக்கி அடுக்கி கற்றுக்கிட்டு வளமையான வாழ்க்கையை வாழணும்னு கூறி இங்கே வந்த அனைவருக்கும் பேச்சாளர்களுக்கும் நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.